Hello friends, welcome to M A L 's Kitchen. இன்றைக்கி அஞ்சு நிமிஷத்தில் நம்ம ஒரு லட்டு மேக் பண்ணிடலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. இல்லை ஒரு கப் வெள்ளை அவல் எடுத்துக்கோங்க. இந்த வெள்ளை அவலை வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். கலர் சேஞ்ச் ஆகாமல் லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. அவல் நல்லா வறுந்து வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் ஆயிருக்கு. இதை கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு நம்ம மிக்சியில் பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கப் அவல் எடுத்திங்கன்னா நான் அரை கப் சீனி எடுத்திருக்கேன். உங்களுக்கு டேஸ்ட்டு கொஞ்சம் கூடுதல் வேணும்னா ரெண்டு ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரில் ஆட் பண்ணி இதை நல்லா பொடி பண்ணிக்கோங்க. சீனி இந்த அளவுக்கு பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. சீனி அரைச்சோம்ல அதே ஜாரில் இந்த அவல் கொஞ்சம் ஆறி இருக்குது, அவல் ஆட் பண்ணிக்கோங்க. அவலையும் மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். ரவை பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது. கொஞ்சம் ரவை பதத்தில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இல்லை ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். அவல் எடுத்தீங்கல்ல, அதில் பாதி கப் தேங்காய் எடுத்துக்கலாம். தேங்காவை நெய்யில் வறுத்து விட்டுக்கோங்க. தேங்காய் கொஞ்சம் நெய்யில் வறுத்து கொஞ்சம் கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுந்த உடனே நம்ம அவல் அரைச்சி வச்சோம்ல, அவலை ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் கூட மிக்ஸ் பண்ணி கிண்டி விட்டுக்கோங்க. ஏற்கனவே அவலை வறுத்து தான் பொடிச்சிருக்கோம். இருந்தாலுமே இந்த நெய் கூட வறுத்து விட்டுக்கோங்க. ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஏலக்காய் பவுடர் வந்து அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டோன்னே சீனி அரைச்சி வச்சோன்னே சீனி ஆட் பண்ணிக்கோங்க. சீனி நமக்கு கொஞ்சம் லைட்டாக மெல்ட் ஆகி வரும். இப்போ சீனியாட்டம் ஆட் பண்ணோன்னா இது ரொம்ப தண்ணி விடும். இதை நம்ம பொடி பண்ணி போட்டிருக்கனால லைட்டாக தான் மெல்ட் ஆகும். கலருக்காண்டி லைட்டாக ஒரு ஆரஞ்சு கலர் ஆட் பண்ணுறேன். இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு கலர் தேவை இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். கால் டம்ளர் பால் ஆட் பண்ணிக்கோங்க. அவல் வந்து அந்த பாலை நல்லா உறிஞ்சி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். கேஷ்நட் பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே குக்கும்பர் சீட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். வெள்ளரி விதை. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நம்ம லட்டு மேக் பண்ணிக்கலாம். பிளேட்டில் ஆட் பண்ணிக்கோங்க.
ஒரு நிமிஷம் ஆற விடுங்க. பிளேட்டில் ஆட் பண்ணி ஆற விடலாம். நல்லா ஆறி இருக்கு இல்லையா? கையில் லைட்டாக நான் வந்து நெய் தடவி இருக்கேன். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. பாருங்கள், லட்டு நமக்கு ரெடியாக இருக்குது. நீங்கள் எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் லட்டு பிடிச்சிக்கலாம். நேரமும் தேவைப்படாது, அதிக நெய்யும் தேவைப்படாது. ஈஸியாக நீங்கள் அவல் வச்சு ஒரு குயிக்காக ஒரு ஸ்வீட் ரெசிபி நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்துடலாம் லட்டு பிள்ளைகளுக்கு. பாருங்கள், ஈஸியாக டேஸ்டியாக நம்ம ஒரு லட்டு குயிக்காக மேக் பண்ணிட்டோம். இந்த laddurecipe உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா MAL 's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.